நம்ம முதலாளி நல்ல முதலாளி.
வருஷம் தொடங்கியாச்சு. ரெண்ட் கட்டணும், டேக்ஸ் கட்டணும், வெட் கட்டணும், அக்கௌண்டனுக்கு காசு அனுப்பணும், எலக்ட்ரிசிட்டி கட்டணும், வாட்டர் பில் கட்டணும், சம்பளம் கொடுக்கணும், ஆட்களுக்கு ஹாலிடேக்கள் சூட்டை பண்ணணும். இன்கம் மட்டும் பெருசாக வருது இல்லையே, அவுட் கோயிங் மட்டும் பயங்கரமாக போகுதே.
முதலாளி முதலாளி முதலாளி.
பார்த்து பார்த்தக்கா, வருஷம் பிறந்திருக்குது, இப்படி பதட்டமா ஓடி வாரங்க, என்ன பிரச்சனையாக்கா?
முதலாளி, அந்த அவா, ஐயோ அந்த அவா, அந்த இதெல்லாம் சொல்லுவாவே, ஐயோ ஐயோ பேரை மறந்துட்டேன், பேரை மறந்துட்டேன், ஐயோ.
நாலு குழப்பிட்டான் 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 சார், குழப்பிட்டான். ஐயோ.
எவவா இருந்தாலும் பரவாயில்லையாக்கா, அவக்கு என்னக்கா, என்ன பிரச்சனையாக்கா அவக்கு?
அவ வந்து இப்ப இல்லை முதலாளி, எத்தனையோ காலத்துக்கு முன்னொரு காலத்துல வாழ்ந்த ஒரு ஆள். அவ வந்து அந்த பின்னால நடக்க போறதெல்லாம் கணிச்சு கணிச்சு எழுதி வச்சிருந்தவ முதலாளி. அவ கணிச்சதுதான் அந்த சுனாமி. சுனாமி எல்லாம் வந்துச்சு, அதெல்லாம் அவ கணிச்சு அப்படி அப்படியே நடந்துதான். அவ இப்ப 2025 கணிச்சு வச்சிருக்கா முதலாளி.
அவ கணிச்சுதான் சுனாமி வந்ததா? அப்ப கடல் பொளந்து வர இல்லையா? அக்கா சொல்றீங்க? ஆமா, இப்ப 2025ல என்ன நடக்க போகுது?
ஐயோ முதலாளி, அதை ஏன் கேக்குறீங்க? உலகம் அழிய போதா முதலாளி. நான் வெளிநாட்டுக்கு வந்து ஒரு வருஷம் தான், வடிவா வெளிநாட்டையே சுத்தி பார்க்கல, அழிய போதா முதலாளி. கொஞ்ச நாள் இருக்கும் போல இருக்கு, அதுக்கிடையில நான் உலகம் எல்லாம் சுத்த போறேன் முதலாளி. நான் வேலையை விட போறேன் முதலாளி. நீங்களும் விட்டுருங்கோ, எல்லாத்தையும் வித்து கித்து காசு எடுத்துட்டு கொஞ்சம் அனுபவிப்போம் முதலாளி. உலகம் அழிய போகுது முதலாளி, ப்ளீஸ் முதலாளி, நீங்க என்ன செய்ய போறீங்க?
உலகம் அழிய போதா? இந்தா 2025 பிறந்திருக்குது அப்படின்னா கொஞ்ச நாள் இருக்குது என்ன? 2 நாள் இருக்குதுண்டா. இப்போ கடையில் பயங்கரமாக சாமான் இருக்குது, பத்தாததுக்கு டபுள் டபுள் டெலிவரியாக இறக்கி பின்னாடி பேக் ஸ்டாக்ல வச்சிருக்கேன். ரெண்டா ஒன்று செய்வோம் அக்கா, ஃபுல்லாக எல்லா சாமானுக்குமே வந்து ஒரு ரெட் கலர் லேபிளில் வார்னிங் மாதிரி ஒரு அலர்ட் மாதிரி போட்டுட்டு வேர்ல்டு இண்ட் ஆஃபர்,
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
எல்லா ப்ரைஸ்லுமே ஒரு 10 பி 20 பி குறைச்சி விட்டுட்டு பயங்கரமா இது பண்ண, இந்த கோவிட்டுக்கு பேனிக் ஷாப்பிங்ல திரிஞ்சது இல்லை சனங்கள், அந்த மாதிரி இதுக்கும் இதுகள் எல்லாத்தையும் அரவாசி நல்ல விலைக்கு வித்து போட்டு காசு பார்த்துடலாம் அக்கா. ஜனவரி மாசம் பிஸ்னஸும் இல்லை, இப்படி ஏதாவது ஒன்று வேர்ல்டு இண்ட் ஆஃபர்னு சொன்னா அதுகள் பயந்து உசுருக்கு பயந்து வந்து எல்லாம் பேனிக் ஷாப்பிங் எல்லாம் இருக்கிற எல்லாம் அள்ளி கொண்டு போகுங்கள். அண்டு ஒன்று பிளான் பண்ணுவோம் அக்கா, நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு நான் ஐடியா பண்றேன் அக்கா. அது
அவன் இன்னும் திருந்தல மாமா.
ஒன்று செய்யுங்க, காலையில வெள்ளனை வந்துருங்க, நான் வர டைமுக்கே வந்துருங்க. பின்னாடி இருக்கிற பேலட்ல இருக்கிற எல்லாத்தையும் கொண்டு வந்து முன்னுக்கு ஸ்டாக் பண்ணி வச்சிருவோம். அப்போ ஈஸி எங்களுக்கு காலையில. மற்ற நான் லேபிள் அடிக்கிற வேலையும் பார்க்கலாம். எனக்கு நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் நீங்கள் வந்துட்டு நீங்கள் சொன்னா.
உலகமே அழிஞ்சாலும் வேர்ல்டு அண்ட் ஆஃபரை போட்டு கடை நடத்துவீங்க, யாருமே இல்லாத கடைக்கு டீ ஆத்துவீங்க. ஏன் உலகம் அழியாது?
டேய் டேய், டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்தடா.